எங்க பொண்ணு எங்க தொடர்பே வரலைன்னு உடனே என்னன்னு லண்டன்ல ஃபுல்லா கேஸ் கொடுத்து தேடுறோம் தேடுறோம் தேடுறோம், பொண்ணை காணோம். பார்த்தா பொண்ணு இங்க வந்து இந்தியாவுக்கு வந்து 18 வயசு 2 நாள்ல போய் கல்யாணம் பண்ண போறேன்னு ஒரு எஸ்ஆர்ஓ ஆபீஸ்ல போய் நிக்கிறான். ஒரு பொண்ணு எனக்கு இந்த வீடியோலாம் அனுப்புனா சார், எக்கச்சக்கமா சார். அவன் யார் யார் கூடவோ யார் யார் கூடவோ அவன் வந்து நான் காட்டக்கூடியதை தான் இங்க பிரிண்ட் எடுத்து வந்திருக்கேன், காட்ட முடியாதது நிறைய இருக்கு. அவன் வந்து எப்படி எப்படியோ வந்து பல பொண்ணுங்களை ஏமாத்தி இது பண்ணியிருக்கான். அவனுக்கு 25 வயசு சார். என் பொண்ணு 18 முடிஞ்சு 3வது நாள் சார். என் பொண்ணை கல்யாணம் பண்ணணும் ஒத்த காலம் நிக்கிறான் சார். லவ் உண்மையா பண்றேன்றான் சார். அப்ப எவ்வளவு நாள் திட்டம் போட்டு வேலை பண்ணியிருக்கான்னு எங்களுக்கு சத்தியமா தெரியல சார். ஒரு நாங்க ரொம்ப பாரம்பரியமான மரியாதைக்குரிய குடும்பம். திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடியில எங்க குடும்பம் ரொம்ப முக்கியமான குடும்பம். ஊரார் பிள்ளை எல்லாத்தையும் பயங்கரமா படிக்க வைக்கிறோம். எங்க பிள்ளைய நாங்க விட்டுட்டோம் சார். அவ நல்லா 12th முடிச்சுட்டு 17 வயசு முடிய போயில லண்டன்ல போய் காலேஜுக்கு சேர்த்து விட்டோம் சார். 18 வயசு போன வெள்ளிக்கிழமை சார். நாங்கெல்லாம் இங்க இருந்து வீடியோ காலில் பயங்கரமா கொண்டாட்டோம் சார். சனிக்கிழமை பாப்பா எங்களுக்கு லைன்லயே வரல. அப்ப அசைன்மெண்ட்ஸு, பார்ட்டி, அது இதுன்னு நைட்டு லேட்டாக படுத்தா, ஃப்ரெண்ட்ஸோட லேட்டாக படுத்தா. சரி மத்தியானம் மறுநாள் பார்ப்போம், லேட்டாக இது பண்ணுவோன்னு சொல்லி பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை எங்கள் பொண்ணு எங்கள் தொடர்பே வரலைன்னு உடனே என்னன்னு லண்டனில் ஃபுல்லாக கேஸ் கொடுத்து தேடுறோம் தேடுறோம் தேடுறோம், பொண்ணை காணோம். பார்த்தா பொண்ணு இங்கே வந்து இந்தியாவுக்கு வந்து 18 வயசு 2 நாள்ல போய் கல்யாணம் பண்ண போறேன்னு ஒரு எஸ்ஆர்ஓ ஆபீஸ்ல போய் நிக்கிறான். அங்க போய் என்னம்மா 2 நாள் தான் ஆகுது, ஏம்மா உன்னை கல்யாணம் பண்ண வைக்கணும், அப்பா அம்மா இங்கன்னு கேட்டு அனுப்பி விட்டுருக்காங்க. மீடியால போயிட்டு எங்க குடும்பத்தை அவங்க கொன்றுவா அப்படி இப்படின்னு ஏதோ பேட்டி கொடுத்து எங்க பிள்ளைய எங்க கண்ணிலேயே காட்டாம கொண்டு போயிட்டாங்க. அப்புறம் எங்க பிள்ளைய காமிங்க காமிங்க நாங்க ஊர்ல சுத்தினோம். நேத்து வந்து ஒரு பொண்ணு எனக்கு இந்த வீடியோலாம் அனுப்புனா சார், எக்கச்சக்கமா சார். அவன் யார் யார் கூடவோ யார் யார் கூடவோ அவன் வந்து நான் காட்டக்கூடியதை தான் இங்க பிரிண்ட் எடுத்து வந்திருக்கேன், காட்ட முடியாதது நிறைய இருக்கு. அவன் வந்து எப்படி எப்படியோ வந்து பல பொண்ணுங்களை ஏமாத்தி இது பண்ணியிருக்கான். அவனுக்கு 25 வயசு சார். என் பொண்ணு 18 முடிஞ்சு 3வது நாள் சார். என் பொண்ணை கல்யாணம் பண்ணணும் ஒத்த காலம் நிக்கிறான் சார். லவ் உண்மையா பண்றேன்றான் சார். அப்ப எவ்வளவு நாள் திட்டம் போட்டு வேலை பண்ணியிருக்கான்னு எங்களுக்கு சத்தியமா தெரியல சார். ஒரு வாட்டி எங்கள்கிட்ட வந்து உங்க பொண்ணு நான் கல்யாணம் பண்றேன், என் பொண்ணும் சேர்ந்து விரும்புச்சுன்னா நாங்க என்ன சார் சொல்ல போறோம் சார்? உலகத்துல இருக்க எல்லாரும் என்ன சார் ஆசைப்படுவாங்க? காலேஜ் படிக்கணும்னு ஆசைப்படுவாங்களா இல்லையா சார்?
காலேஜ் படிக்க விடக்கூடாதுன்னு தூக்கி கூட்டிட்டு வந்துட்டா சார். காலேஜ் படிக்க வைங்க. நாங்க சத்தியமா எங்க கோரிக்கை என்னன்னா, காலேஜ் படிச்சு முடிச்சிட்டு புள்ள தாயாகிற வயசுல 18 வயசு பிஞ்சு குழந்தை, அவளை போய் கல்யாணம் பண்ணி முடிச்சு சொல்லி கூட்டிட்டு வந்து இப்படி அசிங்கப்படுத்தி நிப்பாட்டிட்டாங்க சார். தயவு செய்து இதை பாக்குற பெற்றோர் உங்க புள்ளைய பத்திரமா பாத்துக்கங்க. ஒரு கும்பல் வேலை செய்யுது, ரொம்ப வருஷமா வேலை செய்யுது. எங்கள்கிட்ட சொல்லியிருந்தா நாங்க பண்ணி வச்சிருப்போம், பார்த்திருப்போம். நாங்க தெரியலையே. 7 வயசு டிஃபரன்ஸ், 5 வருஷமா காதல் பண்றேன்றாங்க, எனக்கு தெரியல. அப்ப எனக்கு என்ன, என் பொண்ணுக்கு 13 வயசுல எப்படி சார் யோசிச்சு பாருங்க சார். எனக்கு பேசவே முடியல, பசி தெரியுது சார் வயிறு. நான் பெரியப்பா, என் தம்பி மனைவியும் வெளியே தலை காட்ட முடியாம இடிஞ்சு போய் உட்காந்துருக்கோம். என் பொண்ணை காப்பாற்ற முடியாம உட்காந்துருக்கோம். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்றேன். சத்தியமா பிளான் பண்ணி சார், இவ்வளோ போட்டோ சார், இன்னும் நிறைய இருக்கான் சார். அவன் வந்து பிளான் பண்ணி பல பேரை அவன் வந்து ஏமாத்திருக்கான் சார். இந்த பிஞ்சு குழந்தை 13 வயசுல ஸ்டார்ட் பண்ணிருப்பான், 14 வயசுல ஸ்டார்ட் பண்ணிருப்பான். இப்ப கூட்டிட்டு வந்து திடீர்னு கல்யாணம் முடிக்கிறேன் சார். நியாயமா இருந்தா என்ன, எங்கள்கிட்ட வந்து மாமா நான் உங்க பொண்ணை காதல் பண்றேன், நான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்கணுமா இல்லையா சார்? என்னைக்காச்சும் வந்து எங்க குடும்பத்துல யார்ட்டாச்சும் கேட்டிருக்கானான்னு கேளுங்களேன் சார். எங்களுக்கு தெரியவே தெரியாது சார். எங்க பிள்ளைய நாங்க லண்டன்ல அனுப்பி நல்லா படிக்க வைக்கிறோம், பிஏல சேர்த்து வச்சோம், பல விஷயம் பண்ணோம் சார், பார்த்து பார்த்து வளர்த்தோம் சார். சத்தியமா நாங்க முட்டாள் சார், நாங்க முட்டாள். எனக்கு தெரியல எப்படி புள்ள வளர்க்கறதுன்னு கோட்டையை விட்டுட்டேன்.
எங்க பிள்ளைய ஏதோ வீடியோ எடுத்து வச்சு அவங்க பயங்கரமா மிரட்டுறாங்க சார். அது உறுதியா சொல்வேன். எங்க பிள்ளையோட ஏதோ ஒரு வீடியோ அவன் கிட்ட இருக்கு. அதுக்குதான் எங்க பிள்ளை பயந்து போய் கட்டுப்பட்டு அவன் சொன்னதுக்கெல்லாம் கேட்டு வந்திருக்கு. அது என்னன்னு எங்களுக்கு தெரியல, அது கண்டுபிடிக்கணும். எங்க பிள்ளைய சுதந்திரமா யோசிக்க விட்டா போதும். அவங்க விடவே மாட்றாங்க, எங்கள்கிட்ட கண்ணிலே காட்ட மாட்றாங்க. தயவு செய்து உங்க பிள்ளைகளை ரொம்ப தீவிரமா கண்காணிங்க. போன் இருக்குன்னு தயவு செய்து ஈஸியா விட்டுறாதீங்க. அவங்க யார் கூட பேசுறாங்க, என்ன பண்றாங்கன்றத தயவு செய்து கண்காணிங்க, பாத்துக்கங்க. நன்றி. ஆபாச வீடியோன்றது வந்து ரொம்ப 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 மோசமான விஷயம். அது குழந்தைங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. அது வீட்டுல இருந்தே கூட மொபைல்ல ஈஸியா வெளியே போற மாதிரி இன்னைக்கு காலம் இருக்கு. என் பிள்ளைய எப்படி நான் வெளியே விட்டேன், எப்படி பார்த்தா, எங்க என்ன பண்ணான்னு தெரியல. ஆனா நிச்சயமா ஏதோ பெரிய பெரிய தவறு நடந்திருக்கு, பயமா இருக்கு, பாத்துக்கங்க.
காவல்துறையிட்ட சொல்லிருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது காவல்துறை
ஐயா பொண்ணு மேஜர் ஆகி 3 நாள் ஆச்சு ஐயா.
அதான்.
காவல்துறை என்னய்யா செய்வாங்க? அவங்க சட்டத்தை நானே லீகலா தான் நிக்கணும். எனக்கு தெரியும் பொண்ணு மேஜர் ஆயிட்டா நான் ஏதாச்சும் தூக்க முடியுமா, ஏதாவது பண்ண முடியுமா? பண்ணா அதுக்கப்புறம் சட்டம் சும்மா இருக்குமா? சட்டத்துக்கு பயந்து கட்டுப்பட்டு நிக்கிறோம். இன்னைக்கும் சொல்றேன், நான் போய் என் பொண்ணை காட்டுங்கன்னு தான் கேட்கிறேன். யாரோ போய் அட்மிட் ஆயிருக்கான். சத்தியமா சொல்றேன், எங்க குடும்பத்துல ஒருத்தர் கூட வன்முறையை கையாள மாட்டோம். ஆனா ஹாஸ்பிட்டல்ல போய் வெட்டுவேன் குத்துவேன்னு அட்மிட் ஆயிருக்காங்களாம். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுயா. அவங்க வந்து சட்டம் படிச்சிருக்காங்க, 25 வயசு லாயரா. அந்த கூட்டம் ஒரு பெரிய கூட்டம் சுத்துது. அந்த கூட்டம் வந்து திட்டம் போட்டு எப்படி பிளான் பண்ணாங்கன்னா, லண்டன்ல இருந்து டிக்கெட் எடுத்தது எங்களுக்கு தெரியாது. என் பிள்ளை லேட் நைட்டா தூங்குறேன் பாப்பா, மத்தியானம் லேட்டா எந்திரிப்பேன்னு சொல்ல சொன்னதுல இருந்து 5 வருஷமா என்ன என்னெல்லாம் வீட்டுல சொல்லியிருக்கா. என் பிள்ளைய நான் பெருசா படிக்க வைக்கணும்னு நினைச்சேன், மார்க் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. பார்த்தா படிக்கவே விடாத, இந்த மார்க் எடுத்தா உன்னை அனுப்பி விட்டுருவாங்க, இந்த மார்க் எடுக்காத அப்படி இப்படின்னு பேசி மயக்கி எல்லாமே பண்ணி எங்க பிள்ளைய நாங்க வந்து இப்ப நினைச்சு பார்த்தா ஐயோ அங்கே அது நடந்துச்சு இங்கே அது நடந்துச்சு நினைச்சு பார்த்தா வயித்தெரிச்சலா இருக்கு, வயித்தெரிச்சலா இருக்கு, அவ்வளவுதான்.
இடையில் வந்து ஒரு காதல் ஜோடிகள் கோயம்புத்தூர்ல வச்சு திருமணம் செய்ய சென்றிருக்கும் போது அங்கே பெண் வீட்டாளர்களால் பிரச்சனையால் கல்யாணம் முடிஞ்சு ரிஜிஸ்டர் பண்ண முடியாமல் எல்லா பத்திரிகையிலும் செய்திகள் தொடர்பாக வந்தது தான். அந்த பொண்ணுடைய சம்மதத்தோடு அந்த பொண்ணு லண்டன்லேருந்து வந்திருக்கிறதா சொல்லி தான் அந்த பொண்ணு கோயம்புத்தூர் காவல் நிலையத்தில் பேசி முடித்து அந்த பையனோட பொண்ணையும் மாப்பிள்ளையும் பொண்ணையும் அனுப்பி விட்டாங்க. இப்போ அந்த திருமணமான இருவருக்கும் பாளையங்கோட்டை ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வச்சு ரிஜிஸ்டர் பண்ணதுக்காக மாப்பிள்ளை எசைக் பாண்டி வீட்டு தரப்புலேருந்து அவங்க எல்லாருமே வந்து பாளையம் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தோம். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுற டயத்தில் பெண் வீட்டாளர்கள், பெண் குடும்பத்தார்கள் அனைவர்களும் ஒரு 10, 50, 60 பேர் வந்திருந்தாங்க. வந்து அந்த இடத்துல வந்து அமைதியாக பேசி ஏதாவது ஒரு முடிவு கொண்டு வந்திருக்கலாம். வந்தவுடனே அடித்து ஒருத்தருடைய ரகளை பிரச்சனைகள் ஆகி அடிபுடியாகி மாப்பிள்ளையோட அப்பா மணிகண்டன் அவர் மண்டையை உடைச்சிட்டாங்க. அவங்க சித்தப்பா அவர் நெஞ்சில எட்டி மிதிச்சதில் அவங்க இருவரும் ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் பாளை ஜிகேஜி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு மாப்பிள்ளை மீண்டும் பாளையங்கோட்டை சியோன் காவல் நிலையத்தில் வைத்து குறைந்தது 4 மணி நேரம் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. 4 மணி நேரம் விசாரணையிலும் அந்த பொண்ணு வந்து அந்த பையனோட தான் நான் போவேன், நான் என்னுடைய பெற்றவங்க கூட நான் போகலைன்னு சொல்லுதாங்க. அந்த பொண்ணு விருப்பப்படியே அவங்க அந்த தாலி கட்டின கணவர் கூட அவங்க அனுப்பலாம். சரி, அவங்களுக்கு அவங்ககிட்ட இருக்கிற பணம் இந்த பையன்கிட்ட இல்லாதது ஒன்று பணம் இல்லை, லாயர் படிச்சிருக்காரு, வக்கீல், அவ்வளோதான் தவிர ஒரே கம்யூனிட்டி தான், இருவரும் ஒரே கம்யூனிட்டி. ஒரே கம்யூனிட்டியாக இருந்தாலும் ஏற்றம் தாழ்மை வந்து பணத்தை தான் பார்க்காங்க. இதே இன்னொரு ஜாதி மாற்று ஜாதி செய்தால் அது வந்து ஆணவ படுகொலை ஆயிருது. அதே அந்த பொண்ணு அதே கம்யூனிட்டியில் கல்யாணம் முடித்தாலும் பணம் தான் இன்னைக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒருத்தருக்கு ஏற்ற இறக்கத்தை காட்டுது. பணத்தை வச்சு இருவரும் லவ் பண்ணலை, ரெண்டு பேருக்கும் மனசார பிடிச்சிருந்துச்சு, ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு தான் ரெண்டு பேரும் காதல் திருமணம் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு வர சொல்ல போய் தான் இந்த பையன் லண்டன்லேருந்து வந்திருக்க பொண்ணுக்கு இவன் பாம்பேல போய் காத்திருந்து அந்த பொண்ணை கூட்டிட்டு கோயம்புத்தூர்ல ஒரு கோயிலில் தாலி கட்டிட்டு அங்கேயும் இவங்க இந்த பெண் வீட்டாளர் போயிருக்காங்க. சரி, பெற்றவங்க கஷ்டப்படுறாங்க, மனசு கஷ்டத்தில் அவங்க போயிருக்காங்க, ரைட்டு. சரி, யார் என்ன வரணும் விசாரிக்கும் போது ஒரே இனம்னு தெரிஞ்சாலும் அந்த திருமணத்தை அவங்க நடத்தி வைக்கிறதுக்கு அவங்களுக்கு மனம் இல்லை. இப்பவும் அவங்களுடைய பணத்தை வச்சு எவ்வளோ முடியுமோ அவங்க பணத்தை வச்சு அதிகாரத்தை வச்சு துஷ்பிரயோகம் பண்ணி எல்லாம் காவல்துறையிலும் சரி ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லையும் சரி எங்கே போனாலும் காக்க போடுவோம். 4 மணி நேரம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் காத்து கிடக்காங்க. வெறும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வெறும் மனையாக திறந்து தான் இருக்குது. பதிவு திருமணம் பண்ண போன இடத்துல 4 மணி நேரம் காக்க போட்டு அவங்க ஃபேமிலி வந்த உடனே அவங்க ஃபேமிலிகிட்ட அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பிடிச்சி கொடுக்காத காரணமாக பிடிச்சி கொடுத்துட்டாங்க. இப்போ பாளையங்கோட்டை காவல் நிலையத்திலேயும் அவங்க ஃபேமிலி எல்லாருமே நிற்காங்க. அந்த பையன் எஸ்ஐ பாண்டிய ஃபேமிலிக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு. ஏன்னா இவங்க கூட்டிட்டு வந்த அவ்வளோ பேருமே குண்டர்கள், ரவுடிகள், அவ்வளோ பேர் மேலும் வழக்குகள் இருக்கு. நான் எந்த ஊர் தெரியுமா, நான் இந்த ஊர்ல இருந்து வரேன், அந்த ஊர்ல இருந்து வரேன், நான் வெட்டிடுவேன் குத்திடுவேன்னு அவ்வளோ பேரும் ஒரு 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 அரை மணி நேரத்துல பெரிய போக்குவரத்துக்களை சந்திச்சிருக்காங்க. அடிச்சு நொறுக்கி பஜார்ல வக்கீல் காரெல்லாம் அடிச்சு கண்ணாடி உடச்சிட்டாங்க. அந்த வக்கீல் இங்கே தான் நிற்காரு, அவர் வண்டியெல்லாம் கண்ணாடி உடைச்சிருக்காங்க. வந்து ரன்னிங்ல போறவங்க யாருன்னே தெரியல. பொதுமக்கள் மீதும் கல் வீச்சப்பட்டு என்னுடைய பிரதர் அவன் மேல ஹெல்மெட்டை தூக்கி பின்னால் வந்து தலையில ஓங்கி அடிச்சிருக்காங்க. இப்போ ஜிஹெச் ஆஸ்பத்திரியில் 7 தையல் போட்டிருக்கேன் என் பிரதருக்கு. இன்னொரு என் கூட பிறந்த இன்னொரு கடைக்குட்டி பிரதருக்கு வந்து ஹார்ட்லேயும் முதுகுலையும் மிதிச்ச மிதியில அவனுக்கு மூச்சு பேச்சு போகாம அவனும் ஜிஹெச்சில் அட்மிட் ஆயிருக்காங்க. இப்போ பெண் வீட்டார்கள்ட்ட நான் வந்து கேட்குற ஒரே கேள்வி என்னன்னா, உங்களுக்கு அவனை பிடிச்சிருக்கு பிடிக்கலையோ, பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு, ஒன்று வாழ விடுங்க, இல்லை உங்க பொண்ணு வந்தால் நீங்கள் கூட்டிட்டு போங்க, நாங்கள் உங்க பொண்ணை கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வரல. ஆனால் எங்க பையனுக்கு உயிருக்கு ஆபத்து, பெண் வீட்டாளர்கள் என் பையனுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு, அவனுக்கு மட்டுமில்ல எங்களை சேர்ந்த எல்லாத்துக்கும் எங்க ஃபேமிலிக்கு ஆபத்து இருக்கு. காரணம் என்ன, அவங்களோட நாங்களும் ஒன்று குறைந்தவர்களே, ஒரே சாதி தான். ஆனால் அவங்ககிட்ட பணம் இருக்கு, எங்கிட்ட பணம் இல்லை. இது ஒன்றுதான் பிரச்சனை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.